ஆங்கில புத்தாண்டு இந்த 2024வது வருஷம் நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். மீனராசி விரயச்சனி, 1ல் ராகு, 7ல் கேது. முதல்ல ரொம்ப கொஞ்சம் இதாக எல்லா ராசியை விட நான் மீனராசிக்கு ரொம்ப இந்த ஆண்டை கொஞ்சம் கவனமாகவே கையாளணும். ஏன்னா விரயச்சனி இருக்கிறது ஒன்று, எல்லா இடத்துலையும் அந்த கிராஃப் பார்த்தோம்னா ஏற்ற இறக்கமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ மீனராசி லாபங்கள் வரும், கணவன் மனைவி உறவு நிலைகள் சரியாகும், கல்யாணம் ஆகிடுமா, திருமணத்தை கொடுத்துருங்க, திருமண பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஆண்டாகவே இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குது. கல்யாணம் ஆலன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மீனராசி அன்பர்கள் இந்த ஆண்டில் வந்து கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜெயமாகக்கூடியவங்களாகவே இருப்பீங்க. பொருளாதாரம் சுமார் தான். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து போயிட்டு இருக்கும். அம்மானால ஒரு அழுத்தம் அல்லது உங்களுடைய வேலையினால வீட்டில் அழுத்தம்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வயிறு, இடுப்புக்கு கீழுள்ள பகுதிகளில் பிரச்சனைகளை கொடுக்கலாம். வேலையில் அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும். பெருசாக மாற்றங்களில் இருக்கிற இடத்தை அப்படி தக்க வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். வருமானங்கள் விரயத்தை நோக்கி தான் போயிட்டுருக்கு. நிறைய விரயங்களை சந்திக்கக்கூடிய காலமாக இருந்தாலும் அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல் உங்களுடைய வருஷ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலில் உங்களுடைய மூத்த அதிகாரிகளால் பயங்கர அழுத்தம் இருக்கும். போட்டு என்னடா படுத்துறானுங்கன்னு, அதுவும் ஜனவரி முடியறதுக்குள்ளே போருன்னு ஆகிடும் உங்களுக்கு. ஸோ அங்கே கொஞ்சம் கவனமாக இருங்க. புதன் ராகு சுக்ரன் சேர்க்கையை இங்கே குறிக்கிறதுனால புதன் டாக்குமெண்டேஷன், சுக்ரன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. அந்த லக்ஷ்மி, அதே போல் நாராயணன், இந்த மாதிரியான பேருள்ள நபர்களிடத்துல கவனமாக செயல்படுங்கள். சரிங்களா, முக்கியம் அது. நட்சத்திர ரீதியாக பார்த்தோன்னா பூரட்டாதி 4ஆம் பாதம், பூரட்டாதி 4ஆம் பாதம் வருமானம் சுமார். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களில் புது முயற்சிகள் கூடாது. அதே போல் உத்தரட்டாதி 1, உத்தரட்டாதி 2, உத்தரட்டாதி 3 இவங்களுக்கும் அதே தான். பொருளாதார நிலைகள் சுமாராக தான் இருக்கும், பெரிய எதிர்பார்த்த மாதிரிலாம் இருக்காது. உத்தரட்டாதி 4ஆம் பாதம் 50% சிறப்பானதாகவே இருக்குது. உங்களுக்கு அந்த வருமானம் கிராஜுவலாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பூரட்டாதி 4, உத்தரட்டாதி 1, 2, 3 பார்த்தோம். வாய்ப்புகள் 25% இருந்தாலும் கிடைக்கக்கூடிய லாபம் நல்லபடியாகவே இருக்குங்கிறதுல மாற்று கருத்துல நல்லாவே இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. உத்தரட்டாதி 4ஆம் பாதம் அதுவும் 50% நல்லா இருக்குது, 50-50 சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். ரேவதி 1, 2, 3, 4 முக்கியமாக ரேவதி 4வது பாதத்திற்கு பொருளாதார மேன்மை, வேலை வாய்ப்புடைய சந்தர்ப்பங்கள் நல்லா அப்படி பிரகாசமாக, அப்படி சூரிய ஒளியில் அப்படி பிரகாசமாக உங்களுக்கு அடிச்சு விட்ட மாதிரி இருக்கும். 75% நீங்கள் வந்து அதை கோல் பண்ணிடுவீங்க. அந்த நிலைகள் மீனராசிக்கு நல்லா இருக்குது. அப்போ திருமண வாய்ப்புகள், பிரகாசமான வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள், லாபங்களும் சரி நன்றாகவே இருந்தாலும் ஆரோக்கிய ரீதியாக கண்டிப்பாக கவனத்துடன் இருப்பது நலம். ஆங்கில புத்தாண்டு 2024 ஒரு அற்புதமான ஆண்டாக, புதிய முயற்சிகள், புதிய கற்றல், புதிய அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து நமது யூடிவி நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.